வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பஃபட் தாத்தாவை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அவர் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாருங்கிறத சொல்லிட்டு இருந்தேன். இந்த பஃபட்டோட நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க வேண்டியது, பஃபட் வந்து ஒரு self made man. Self made மேன்னா அவங்க அப்பா காசு கொடுத்தா அவர் பெரிய பணக்காரர் இல்லை. அவங்க அப்பா தாத்தாலாம் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தவங்க தான். அவங்க அப்பா வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வாஷிங்டனில் இருந்தவர் தான். அவர் அப்பாவே ஒரு ஸ்டாக் புரோக்கர். ஸோ அவங்க அப்பா பணத்துலேருந்து அவர் பெரிய ஆளாக ஆனதே கிடையாது. சின்ன வயசுலேருந்தே பஃபட் வந்து பல சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணி அதில் பணம் சம்பாதிச்சு அதுலேருந்து மெதுவாக ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணவர் அவர். பேசிக்லி வந்து பல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க தாத்தா கடையிலேருந்து கோகோ கோலா வாங்குறது, சூயிங்கம் வாங்கி விற்கிறது, அதுக்கப்புறமா வந்து இந்த காயின் மிஷினை ரெடி பண்ணுறது, சீப்பாக வாங்கி ரெடி பண்ணி பார்பர் கடையில் விற்கிறது, கால்ஃப் பாலை தேடி கண்டுபிடிச்சி அந்த கால்ஃப் பாலை விற்கிறது, அதுக்கப்புறம் எல்லோரும் டிக்கெட்டை தூக்கி போட்ட அப்புறம் அந்த ஊரில் ரேஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அந்த டிக்கெட்டை எடுத்து அந்த டிக்கெட்டை என்கேஷ் பண்ணுறது, இதெல்லாம் பல விஷயங்கள் பண்ணி காசு சம்பாதிச்சார். அது மட்டும் இல்லை, வாஷிங்டன் போனபோது வாஷிங்டன் போஸ்ட்டுங்கிற நியூஸ் பேப்பருக்கு பேப்பர் போட்டு அந்த பேப்பர் ரூட்லேருந்து வந்த காசை சேர்த்து வைக்கிறது, இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப ஏர்லி ஏஜ்லேயே அவர் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுற மாதிரி இருந்தார். காலேஜ் போகிறதுக்கு முன்னாடியே காலேஜுக்கு ஃபீஸ் கட்டி காலேஜில் படிக்கிற அளவுக்கு காசு வச்சுருந்தார். காலேஜில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சி நல்ல நல்ல காரை சீப்பாக வாங்கி அதை ரிப்பேர் பண்ணி காசு பண்ணுறதுலையும் ஸ்பெஷலிஸ்ட். இதெல்லாம் டிகிரி முடித்தப்புறம் அவர் திரும்பி வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு போனார். கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு அப்புறம் 3 வருஷம் பெஞ்சமின் கிரஹாம்கிட்ட ஒர்க் பண்ணார். பெஞ்சமின் கிரஹாம்கிட்ட ஒர்க் பண்ணுறச்ச இந்த இன்வெஸ்டிங் பிரின்சிபல்ஸெல்லாம் நல்லா பாலிஷ் பண்ணிக்கிட்டார். இதெல்லாம் முடிச்சுட்டு கிரஹாம் நியூமன் பார்ட்னர்ஷிப்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு திரும்பி நெப்ராஸ்காவுக்கு வந்துட்டார். அப்போ அவர்கிட்ட ஒரு 2 லட்சம் 3 லட்சம் டாலர் இருந்திருக்கும். 30 வயசுக்குள்ளேயே மில்லியனேர் ஆகிட்டார். இது எல்லாமே அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணது. அதுக்கப்புறமா வந்து பஃபட் பார்ட்னர்ஷிப்ஸ்னு ஆரம்பித்தார். அவர் வாழ்க்கையில் அவர் சொன்னது, நான் பெரிய தப்பு பண்ணது வந்து பெர்க்ஷயர் ஹாத்வேங்கிற கம்பெனியை வாங்கியிருந்தேன். அந்த கம்பெனியை வாங்காமல் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா என்கிட்ட இன்னும் பல கம்பெனிகள் இருந்திருக்கும், ஒரு 10-15 பில்லியன் டாலர் எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சிருப்பேனுங்கிறத சொன்னார். ஸோ டே ஒன்லேருந்தே அவர் செல்ஃப் மேட் மேன். இதனால தான் அவர் இருக்கிற பணத்தை அவர் என்ன சொல்கிறாரு, நான் கரெக்டான இடத்துல கரெக்டான சமயத்தில் பிறந்தேன், அதனால் நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னோடய டேலண்ட் யூஸ் ஆச்சு, சொசைட்டிக்கு தான் திரும்பி எல்லா பணமும் போகணுமே தவிர பர்சனலாக எனக்கோ என் குடும்பத்துக்கோ பெரிய வெல்த் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆல்ரெடி பாதிக்கு மேலே இருக்கிற பணத்தை அவர் சேரிட்டிக்கு டொனேட் பண்ணிட்டார். அதனால முக்கால்வாசி பேர் பணம் இது மாதிரி இன்வெஸ்டர்னா அப்பா கொடுத்த பணம் அதனால பெரிய பணக்காரன் ஆயிட்டோங்கிறது கிடையாது. இவர் சொந்தமாக சம்பாதிச்சது எல்லா பணமும். ஃபஸ்ட்டு இவரும் கிரஹாமும் தான் முதல் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஃபிலாசபி கொண்டு வராங்க. மெயினாக கிரஹாம், இதுக்கப்புறம் பேரலாக பல பேர் இது மாதிரி இருக்காங்க. ஒரு பிஸ்னஸில் பார்ட்னராக இருந்து தான் ஸ்டாக் ப்ரோக்கிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் இருக்கிறது தான் ஸ்டாக் ப்ரோக்கிங்கோட கான்செப்ட். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்று, இல்லை இன்றைக்கி வாங்கி 3 மாதத்தில் விற்கிறதுங்கிறது தவறு அப்படிங்கிறது அவங்க ஃபீலிங். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு லெமனேட் ஸ்டாலை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இன்றைக்கி ஒரு கடையை ஆரம்பித்து 10 நாளில் கடையை விற்க முடியாது. அது மாதிரி கடையை நீங்கள் விற்றீங்கன்னா அது பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஒரு கடையை ஆரம்பித்தா அட்லீஸ்ட் 3-4 வருஷம் ஆகும் அதில் லாபம் சம்பாதிக்கிறது. ஸ்டாக் மார்க்கெட்டும் அப்படி தான். ஒரு கம்பெனியில் நம்ம பார்ட்னர் ஆகிட்டோன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு நாள் 2 நாளில் விற்க முடியாது, பல வருஷங்களுக்கு அதில் நம்ம இருக்கணுங்கிறத உள்வாங்கி அவர் பல தடவை சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து லைஃப் லாங் வச்சுருப்பார். அவர் ஸ்டாக் விற்கிறதுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் ரீசன் இல்லாமல் அந்த ஸ்டாக்கை விற்க மாட்டார். ஒரு தப்பு பண்ணிட்டோன்னு அவருக்கு தோணித்துனா டப்புன்னு விற்றுருவார். பட் அவரோட ஃபிலாசபி என்னென்னா, ஒரு பிஸ்னஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா that will be remain successful ஒரு பீரியட் ஆஃப் டைம் அண்ட் அதோட வேல்யூ வந்து ஏறிட்டே போகும். இன்றைக்கி அவரோட யூனிவர்ஸ் ரொம்ப சின்னதாகிடுச்சு. ஏன்னா முக்காவாசி பணம் ரொம்ப பெருசு. அவர் டக்குன்னு சின்ன கம்பெனியை வாங்க முடியாது. அவர் போட்டார்னா ஃபுல்லாக கம்பெனியை முழுங்கிடுவார். ஆப்பிளில் போட்ட பணத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாரு 10 வருஷம் கழிச்சு. இப்போது அவர்கிட்ட இருக்கிற கேஷ்லேயே மெக்டானல்ட் கம்பெனியை கம்ப்ளீட்டாக வாங்கி ப்ரைவேட்டாக போய் திரும்பி ஸ்டாக் வாங்க முடியும். இன்றைக்கி அவர் இருக்கிற கேஷை மட்டும் ஃபேஸ்புக்கில் போட்டார்னா அவர் வந்து ஜக்கர்பர்கோட பெரிய இன்வெஸ்டர் ஆகிடுவார். ஃபேஸ்புக் கம்பெனி இன்றைக்கி அது மெட்டான்னு சொல்கிறாங்க அந்த கம்பெனியில். அதனால் அவர் வந்து எல்லா கம்பெனியும் வாங்க முடியாது. அவரோட யூனிவர்ஸ் ஸ்மால். ஸோ இப்போ கூட அவர் ஒரு கம்பெனியில் என்ட்ரான்னா ஹோல்டிங் பீரியட் அவர் எப்போதுமே ஃபார் எவரும்பார். கோகோ கோலாவை வாங்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கோகோ கோலாவை அவர் வாங்கினப்புறம் அதை விற்கவே இல்லை, இன்றைக்கும் வச்சுருக்கிறார். அதே மாதிரி தான் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ். அதனால் ஒரு லாங் டேர்ம் ட்ரெண்டுக்கு வச்சுப்பார். ஆப்பிளில் விற்றார்னா கம்ப்ளீட்டாக ஆப்பிளை விட்டு வெளில வரல, ஒரு போர்ஷனை எடுத்திருக்கிறார். அவர் போட்டது 40 மடங்குக்கு மேலே பணம் ஆயிடுச்சு. அந்த பணத்தை ஒரு பாதி ஸ்டாக்கை விற்று மார்க்கெட்டை எடுத்து வெளில வச்சிருக்கிறாரு. உடனே மார்க்கெட்டில் பல விஷயங்கள் பேசுகிறாங்க. மார்க்கெட் ட்ரெண்டை பற்றி அவர் கவலைப்பட்டதே கிடையாது. மார்க்கெட் ஏறித்தா இறங்கித்தான்னு அவர் பார்க்கவே மாட்டார். ஒரு இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பிஸ்னஸை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா 20 வருஷம் கூட ஸ்டாக் மார்க்கெட் இல்லை, இழுத்து மூடினாங்க கூட you should be comfortable holding that business. அதாவது ஒரு பிஸ்னஸில் 20 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து விற்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா கூட நீங்கள் அதை வாங்க அந்த ஸ்டாக்கை விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதனால் அது மாதிரி தான் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும். இது கார்த்தால திறந்தோடனே மார்க்கெட் என்னாச்சு, அதை வாங்கணுமா விற்கணுமாங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே யூஸு கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் இருக்கவே வேண்டான்னு சொல்கிறாரு. உங்கள் புரோக்கர் சொன்னானோ இல்லை யார் சொல்கிறாங்களோங்கிறதுக்காக நீங்கள் ஸ்டாக்கு வாங்கினீங்கன்னா அந்த ஸ்டாக்கு நீங்கள் காணாமல் தான் போயிடுவீங்க. ஏன்னா அது வந்து ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு முன்னாடி பைசாவை எடுத்து வைக்கிற மாதிரி ஆகும். அதனால் நீங்கள் அது மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறார். ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த கம்பெனி என்ன பண்ணுறதுங்கிறது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரியலன்னா நீங்கள் இன்வால்வே ஆகாமல் கம்பெனியில் ஓனராக இருக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு கம்பெனி என்ன பண்ணுறதுன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுதான் அவர் சொல்கிறது. பஃபட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பேஷன்ஸ், பொறுமைங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட். உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா நீங்கள் பிஸ்னஸ்லேயே இருக்க முடியாது. அடுத்தது உங்களுக்கு டிசிப்ளின் இருக்கணும். எது பண்ணுவோம் எது பண்ணக்கூடாதுன்னு எரர் பண்ணாமல் இருக்கணுங்கிறது ரொம்ப important. Type 1 type 2 error. இந்த டைப் 1 எரருங்கிறது வந்து ரொம்ப பேசிக் எலிமெண்ட்ரி எரர். டைப் 2ங்கிறது ஆளையே க்ளோஸ் பண்ணிடுற எரர். அதனால் இவர் சொல்லுவார், டைப் 1ங்கிறது வந்து கேபிட்டலை protect, rule number 1 protect capital, rule number 2 never forget rule number 1. அதனால் டிசிப்ளினும் பேஷன்ஸும் இருந்ததுன்னா யார் வேணால் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். ஆனால் அவ்வளோ தூரம் டிசிப்ளின்டாக பேஷண்ட்டாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம ட்ரை பண்ணி ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் his பேஷன்ஸாவது நம்ம பிக்கப் பண்ணிப்போம் லைஃப்பில். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.